ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, கல்யாண ஸ்டோரியில் பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், என்னை வந்து உங்கள் நான் படிக்க வைக்கிறேன், வா எங்கள் வீட்டுக்கு வா, நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லியிருந்தார். அதை நம்பி நான் அவங்க வீட்டுக்கு போனேன் அப்படின்னு சொல்லி நான் முடிச்சிருந்தேன். அங்கே போனதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்னா, அதுதான் இன்றைக்கி நான் பார்க்க போகிறேன். இப்போ அவங்க வீட்டுக்கு நான் போனேன்னா, போனதுக்கப்புறம் அவங்க வீட்டில் ஒரே பிரச்சனை. பிரச்சனைனா சிம்பிளாக அந்த வீட்டுக்குள்ளே மட்டும் பிரச்சனை கிடையாது, ஊரறிய தெருவில் நின்று அவ்வளோ பிரச்சனை அவங்க வீட்டில் பண்ணாங்க. அவங்க வீட்டில் உள்ளவங்க மட்டும் கிடையாது, அவங்க சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி எல்லாருமே. இதில் ஒரு விஷயத்தை நம்ம நோட் பண்ணி ஆகணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்கிறேன், நான் எங் நான் ஒரே ஊர் தான், என் ஹஸ்பண்டும் ஒரே ஊர் தான், அதே மாதிரி எங்கள் அம்மா அப்பா ஒரே ஊர் தான், அவங்களோட அம்மா அப்பாவும் ஒரே ஊர் தான். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். என்னோட தாத்தா பாட்டியும் ஒரே ஊர் தான், அவங்களோட தாத்தா பாட்டியும் ஒரே ஊர் தான். அதாவது மூணு ஜென்ரேஷனுமே நாங்கள் ஒரே ஊரில் தான் இருக்கிறோம். அவங்களும் ஒரே ஊரில் தான் இருக்கிறாங்க. இவ்வளோத்துக்கும் அடுத்த ஆளுங்க கிடையாது, வேட்டு வேறு வேறு காஸ்ட்டு கூட கிடையாது, ஒரே காஸ்ட்டு தான். அதை நான் மென்ஷன் பண்ணி ஆகணும். எங்களுக்குள்ளே எந்த ஒரு ப்ராப்ளம் பண்ணக்கூடிய விஷயம் எதுவுமே இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு சொந்தக்காரங்களாக இருந்தால் எங்களுக்கும் சொந்தக்காரங்களாக தான் இருப்பாங்க, எங்களுக்கு சொந்தக்காரங்களாக இருந்தால் அவங்களுக்கும் சொந்தக்காரங்களாக தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது எங்கள் இந்த பிரச்சனைன்னு வரும்போது எங்களுக்கு யாருமே சப்போர்ட் கிடையாது. யாருமே சப்போர்ட்டுனா எனக்கு என்ன சப்போர்ட்டுனா, எங்கள் கூட நின்று நீங்கள் ஃபைட் பண்ணுங்க அப்படின்லாம் யாரும் கேட்கல, ஓகேவா? அவங்க வந்து அப்படி பேசும்போது பேசாதன்னு சொல்லு, பேசாத அப்படின்னு சொல்லக்கூட ஆள் கிடையாது. அதுதான் உங்கள் விஷயமே, ஓகேவா? அப்படி சொல்லக்கூட ஆள் கிடையாத நேரத்தில் ரொம்ப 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 பேச்சு, சொல்லவே முடியாத அளவுக்கு வார்த்தைகள். ஓகே, இதெல்லாம் நான் அந்த வீட்டிலேருந்து வந் போயிருந்தேன்ல, அப்போ வந்து அவர் வீட்டுக்கு போகணுன்னு சொல்லிட்டாரா, நான் வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இவ்வளோ நடக்குது, சரி ஏன் இப்படிலாம் ரொம்ப நீ பேசுத அப்படின்னு சொல்லி கேட்க போனதுக்கு எங்கள் தாத்தா, எங்கள் அம்மா, நான், இந்த மூணு பேரும் நாங்கள் போனோம். நீ எதுக்கு இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க போனதுக்கு என்னை என்ன எங்கள் அம்மாவை எங்கள் தாத்தா வந்து அருவா எடுத்து வெட்ட வந்தார். இதாவது சின்ன பிரச்சனை, நான் சிம்பிளாக சொல்கிறேன். அவ்வளோ பிரச்சனை பண்ணி அருவா எடுத்து வெட்ட வந்தார். யார்? இவங்களோட அப்பா, ஓகேவா? அப்போ பக்கத்து வீட்டில் எங்கள் சொந்தக்காரங்க இருந்ததுனால அவங்க வீட்டுக்குள்ளே பிடிச்சி எங்களை தள்ளி எங்களை கதவை மூடி எங்களை வந்து காப்பாற்றுனாங்க, ஓகேவா? அவரை வெட்ட விடாமல் எங்களை காப்பாற்றுனாங்க. அப்போ அந்த வீட்டுக்குள்ளே இருந்து தான் நாங்கள் நூறுக்கு கால் பண்ணி போலீஸை வர வந்து வர வச்சோம். போலீஸ் மட்டும் வந்தால் மட்டும்தான் அந்த வீட்டை விட்டு வெளியே வர முடியும் அப்படிங்கிற நிலமையில நாங்கள் இருந்தோம். இது வந்து எல்லாரும் வேடிக்கை பார்த்தாங்க. இப்போ இதை நான் சொல்கிறதுனால எனக்கு எந்த ஒரு அவமானமும் கிடையாது. பண்ணுன்னு அவங்க தான் அவமானப்படணும், ஓகேவா? ஆக்சுவலி நான் இப்போ நிறைய பேர் பார்ப்பாங்க, இதெல்லாம் உனக்கு எவ்வளோ பெரிய அவமானமா இதெல்லாம் அப்படி சொல்லுவீங்க. எனக்கு அவமானமே கிடையாது, இதெல்லாம் நடந்துச்சு எனக்கு, நீங்கள் எல்லாரும் வேடிக்கை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும் தான் நான் இந்த வீடியோ. எங்கள் ஊர்லேருந்து நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க உறவுகளே, அதனால தான் நான் வந்து நான் சொல்கிறேன். இதை கொண்டு போய் அவங்கக்கிட்ட போட்டு காட்டினாலும் காட்டலாட்டாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, ஓகேவா? நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சது வந்து நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். இது வந்து நான் இதோட நாலாவது டைம் இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஏன்னா எனக்கு ஒவ்வொரு டைமும் ஷூட் பண்ணும்போது இதை எப்படி சொல்கிறதுன்னு வாயே வரமாட்டுக்கு, அந்த அளவுக்கு வந்து பண்ணிட்டாங்க, ஓகேவா? சரி, நூறுக்கு ஃபோன் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்துடலாம். நூறுக்கு ஃபோன் பண்ணியாச்சு. ஃபோன் பண்ண உடனே போலீஸ் வந்தாங்க. அது வரைக்கும் ஓயலை, ஓகேவா? போலீஸ் வந்தோடனே இந்த மாதிரி பிரச்சனைன்னு தெரிஞ்ச உடனே இவங்களை வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்ருக்காங்க. யாரை?
என்னோட ஹஸ்பண்டை. போலீஸ் ஸ்டேஷனுக்கு வா, நீ அந்த பொண்ணை லவ் பண்ணிவிட்டு கட்ட மாட்டேன்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறியா அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து சட்டையை பிடிச்சி கூப்பிட்ருக்காங்க. அவர் தான் சொல்லிக்கிட்டார், எனக்கு தெரியாது. ஓகேவா? வந்து கூப்பிட்டதுக்கு இல்லை நான் வரமாட்டேன், நீங்கள் போங்க, நான் அப்புறம் வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் போங்க, நான் பின்னாடி பைக்கில் வரேன்னு சொல்லியிருக்காரு போல். ஓகே, அதுக்கப்புறம் சரி வா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன் போனதுக்கப்புறமா இவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், என்னை வான்னு சொன்னார்ல, இவர் அங்கே போய் என்ன சொல்கிறாருன்னா, நான் இப்போ கல்யாணம் பண்ண முடியாது, நான் இப்போ வந்து இன்னும் ரெண்டு வருஷம் எனக்கு டைம் தேவைப்படுது, நான் கல்யாணம் பண்ணவே முடியாது. அதாவது எல்லா பிரச்சனையும் நடந்தாச்சு, உங்கள் வீட்லேயும் இவ்வளோ பிரச்சனை பண்ணியாச்சு, தெரு வரைக்கும் வந்து ஊர் வரைக்கும் தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு ஈஸியாக சொல்கிறாரு. ஓகேவா? இதுதான் உண்மை. சரி, நான் அப்புறம் படிப்படியாக சொல்கிறேன், இப்போ எப்படி இருக்காரு அப்படிங்கிறத நான் லாஸ்ட் சொல்கிறேன். இப்போ அப்போ நடந்த விஷயத்த நான் தான் சொல்லிட்டு இருக்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. இவர் அப்படி தான் சொன்னார். ஓகேவா? சரி அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ண முடியாதான்னு சொல்லி எங்கள் வீட்டிலேருந்து வர சொல்லியிருக்கிறாங்க, அவங்க வீட்டிலேருந்து வர சொல்லியிருக்கிறாங்க. மறுநாள் இது நைட்டோட நைட்டாக அந்த பிரச்சனை நடந்துச்சு. மறுநாள் ஸ்டேஷன் வர சொன்னதுக்கு ஸ்டேஷன் வந்துமே அவர் என்ன பிரெயின் வாஷ் பண்ணாங்களோ இல்லை யார் என்ன பேசுனாங்களோ தெரியல, நான் அந்த பிள்ளைய ரெண்டு வருஷம் கழித்து தான் கல்யாணம் பண்ண முடியும், இப்போல்லாம் நான் கல்யாணம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஒரே சாதனை. ஓகேவா? எனக்கே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போச்சு. என்னடா இது, நம்ம நம்பி போனோம், நேற்று வரைக்கும் நம்மகிட்ட நல்லா பேசினார், உன்னை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னார், உங்களோட தான் நான் வாழ்வேன்னு சொன்னார், இன்றைக்கி வந்து வேறு மாதிரி பேசுகிறா. நான் எதையும் எதிர்பார்க்காம பழகுன ஆளுனா. ஓகேவா? அன்னைக்கு நான் லவ் பண்ணும்போது கூட நான் உன்னை லவ் பண்ணேன்னு சொல்லலை இவர், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்றேன்னு சொன்னார். தவிர்த்து என்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட நான் யோசிச்சிருப்பேன். நான் ஒன்றும் ரொம்ப மோசமான ஆள் கிடையவே கிடையாது. எனக்கும் தெரியும் எப்படி எப்படி வாழணும், எப்படி எப்படி வளரணும் அப்படின்னு சொல்லி நான் நல்ல முறையில் தான் வளர்ந்துருக்கிறேன். ஓகேவா? அந்த டைமில் அப்படி சொன்ன உடனே எனக்கு நம்பவே முடியல. உடனே இங்கேருந்து எங்கள் வீட்டிலேருந்து ஆள் போயிருக்காங்க. எங்கள் வீட்டிலேருந்து யாருமே கிடையாது எங்களுக்கு. எங்கள் சொந்தக்காரங்க ஒரு ஆள், எங்கள் தாத்தா, அதுக்கப்புறம் எங்கள் சொந் இன்னும் சொந்தக்காரங்க தான். எல்லாரையும் சொல்ல முடியாது, யார் யாருன்னு சொல்ல முடியாது இந்த இடத்துல. அதனால நான் சொல்லலை. நாலஞ்சு நாலு பேர் போயிருக்கிறாங்க. அவங்க சைடு பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய ஊரே எல்லாருமே எல்லாருமே நிறைய பேர், யார் யார் போனாங்க என்னென்ன பண்ணாங்க எல்லாமே தெரியும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பைக்கில் அவ்வளோ பேர் சொந்தக்காரங்களாம் அவங்களுக்கு சப்போர்ட்டாக. உங்களுக்கு புரியுதா இல்லையா? ஒரு நான் பாதிக்கப்பட்டது நான். ஒரு பொண்ணு வீட்டில் ரெண்டே ரெண்டு ஆள் தான் கூட, எங்களை தவிர்த்து ரெண்டே ரெண்டு ஆள் தான். அவங்க வீட்டில் அவ்வளோ கூட்டம், அவ்வளோ பேர் வந்துட்டு அசால்ட்டாக இந்த கல்யாணம்லாம் பண்ண முடியாது, நாங்கள் ஊரில் போய் பேசிக்கிறோம், எங்களுக்கு வந்து டைம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஸ்டேஷனில் பேசி விட்டாங்க. சரி ஓகே, ஊரில் போய் பேசிக்கலாம், ஊரில் உள்ள பெரியவங்களை வச்சு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்த நாள்லேருந்து எங்களை என்னென்ன கேள்விலாம் கேட்கணுமோ, எங்களை என்னென்ன பேச்செல்லாம் பேசணுமோ அவ்வளவும் இந்த ஊர்க்காரங்களும் சரி, இந்த இவங்களோட பேரண்ட்ஸும் சரி, அவ்வளோ அவ்வளோ பேச்சு அன்னையில் ஸ்டார்ட் ஆச்சு. அன்னைக்கு என்னைக்கு நான் வந்து அந்த வீட்டுக்கு போனேனோ அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் கேட்கக்கூடாத கேள்வி மட்டும் தான் நான் கேட்டுட்ருக்கோமே தவிர்த்து பதிலுக்கு ஒரு வார்த்தை நாங்கள் பேசுனது கிடையாது. மரியாதை குறைவா, ஓகேவா? அதாவது ரொம்ப மோசமான விஷயங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு கேட்டுக்கிட்டு மட்டும்தான் இருக்கிறோம். இவ்வளோத்துக்கும் எங்கள் அண்ணன் வந்து மெட்ராஸில் இருக்கிறான். சரி, அந்த கதையை விட்டுருவோம், அதை பேசவே முடியாதுன்னு நான் சொல்லிட்டேன்ல, அதை விட்டு தொலையலாம். இந்த எங்கள் வீட்டில் நடந்தது மட்டும் தான் நான் சொல்ல முடியும். இப்போ அப்போ எங்கள் அண்ணன் வந்து மெட்ராஸில் இருக்கிறான். இந்த மாதிரி பிரச்சனை ஆகி போச்சுன்னு அவனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு. அப்போ அவன் அங்கேருந்து நைட்டோ நைட்டாக கிளம்பி வரான். எனக்கு வந்து ஒரே ஒரு பிரச்சனைன்னா, எனக்கு வந்து எங்கள் அண்ணனை வந்து அவ்வளோ பிடிக்கும். எனக்கு இவன் அவனுக்கு தெரியாது, இந்த வீடியோ பார்த்தான்னா அவனுக்கு தெரியும். எனக்கு வந்து எங்கள் அண்ணனை அவ்வளோ பிடிக்கும். எப்படி இதை பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. நான் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி எனக்கு முடியல. நான் எப்படி எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி தெரில. வந்தான், பார்த்தான், அவன் பாட்டுக்கு போயிட்டான். வந்து வீட்டுக்கு வந்து பார்த்தான், நான் இருந்தேன். அந்த அன்னைக்கு போயிட்டான். அவன் பாட்டுக்கு பேசவும் இல்லை, ஒன்றும் செய்யலை, யார்கிட்டையும் எதுவும் பேசல. அவன் ஊருக்கு போயிட்டான், மறுபடியும் மெட்ராஸ் போயிட்டான். இங்கே பிரச்சனை அதுக்கப்புறம் நடந்துகிட்டே இருக்குது. ஒரு வருஷம் நடந்துகிட்டு இருக்கு. அவ்வளோ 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 எந்தெந்த பேச்செல்லாம் கேட்கக்கூடாதோ எங்கள் அம்மா அவ்வளோ பேச்சை நல்லா கேட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு பெரிய ஆளை வச்சு பேச ஆரம்பித்தோம். அதாவது எப்படின்னா, இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, அந்த பையன் வீட்டில் அந்த பையன் கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. உங்களுக்கு புரியுதா? நான் கல்யாணம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்கே வந்து ஊரெல்லாம் தெரிஞ்சு போய் அசிங்கப்பட்டு வீட்டுக்குள்ளே அடைஞ்சிருக்கோம். வீட்டுக்கு சாப்பாடு பண்ணலை, சாப்பிடலை, யாருமே சொல்ல செய்யலை, சாகிறத தவிர வேறு வழியே இல்லை அப்படிங்கிற நிலமையில இருந்தோம். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, அந்த ஒரு மாதமும் அந்த ஒரு மாதமும் சாப்பிடவே கிடையாது. நான் உங்களுக்கு கல்யாண ஃபோட்டோ, இது கூட கல்யாணம் முடிஞ்ச உடனே எடுத்த ஃபோட்டோ தான். கல்யாணம் முடிஞ்ச உடனே எடுத்த ஃபோட்டோ தான் இது. இது நான் கொஞ்சம் நல்லா தான் இருப்பேன் ஸ்டார்டிங்கில். எனக்கு அந்த அளவுக்குலாம் நான் ரொம்ப மோசமான கண்டிஷனில் இருக்க மாட்டேன். அதான் நல்லா ஹெல்த்தியாக இருப்பேன்னு சொல்ல வரேன். அந்த டைமில் சாப்பாடே பண்ணலை வீட்டில், ஓகேவா? அப்போ நாங்கள் டெய்லி திட்டு மட்டும் தான் வாங்கிட்டு இருக்கோம். ஊரே வேடிக்கை பார்க்குது, ஒரு ஆள் பாக்கி இல்லாமல் எல்லாரும் வந்து கேவலம் பேசுனாங்க. இந்த பிள்ளையா, இந்த பிள்ளை இப்படி போணுச்சு, இந்த பிள்ளை போணுச்சு, இந்த பிள்ளை போணுச்சு, அதனால தான் இந்த குடும்பம் கெட்டு போச்சு அப்படின்னு இந்த வார்த்தை பல முறை நான் கேட்டிருக்கேன், ஓகேவா? இது வந்து எனக்கு நான் பண்ண ஒரே ஒரு தப்புன்னு பார்த்தீங்கன்னா லவ் பண்ணது. அதை தவிர்த்து வேறு எதுவுமே நான் பண்ணல. எனக்கு தெரியும், என் ஹஸ்பண்டுக்கு தெரியும் நாங்கள் எப்படி பழகியிருக்கோம் அப்படின்னு சொல்லி நான் லவ் ஸ்டோரியாகவே ஆல்ரெடி போட்டிருக்கேன், ஓகேவா? ரொம்ப கேவலம் பேசுனாங்க, என்னால் சொல்லவே முடியல. நான் இது வரைக்கும் இந்த மாதிரி அழுதோ இந்த மாதிரி பேசியோ யாருக்குமே தெரியாது. என் கூட இருக்கவங்ககிட்ட கூட எனக்குள்ளே இருக்கிற விஷயத்த வந்து நான் முத முதல்ல சொல்கிறேன் அப்படின்னா இந்த வி என்னோட பிளாக் சேனலில், இந்த சேனலில் உங்களை நம்பி தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து நான் தள்ளப்பட்டேன். நான் சொல்லக்கூடாது, எங்கள் வீடே, எங்கள் வீட்டில் இல்லை எல்லாருமே, நான் தானே தப்பு பண்ணியிருக்கேன், என்னால் எல்லாரும் வந்து கஷ்டப்பட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சாப்பாடு, அந்த சாப்பாடெலாம் பண்ணாமல் வீட்டில் நாங்கள் பாட்டு இருக்கிறோம். அதாவது சாகிறதா வேறு வழி இல்லையான்னு தெரியல எனக்கு, அந்தளவுக்கு இருக்கிற. அப்போ என் மைண்டுக்குள்ளே ஒன்று எப்போவுமே நான் ஒன்று யோசிப்பேன், எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நம்ம வந்து நமக்காக கடவுள் கொடுத்த உயிர் நம்ம எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து நான் சின்ன பிள்ளையிலேருந்தே எனக்கு ஒரு விஷயம் தோணிகிட்டே இருக்கும். இது வந்து கடவுளாக நமக்கு பார்த்த உயிர், இதில் தான் நம்ம வாழணும், நம்ம தலையில இதான் எழுதியிருக்கு, இதெல்லாம் நம்ம சந்திச்சா ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் இப்போ வரைக்குமே எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட, இல்லை எனக்கும் வேற ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட நான் ஒன்றே ஒன்று யோசிப்பேன், எந்த ஒரு நேரத்துலையும் எந்த ஒரு இடத்துலையும் நம்மளோட உயிரை நம்மளே எடுக்கக்கூடாது. அது வந்து நான் தெளிவாக நினச்சிட்டு இருப்பேன். அப்படி நம்ம எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு விஷயம். ஒன்று, நம்ம அந்த விஷயத்துல வந்து சமாளிக்க முடியாமல் கோலத்தனமாக எடுக்கிற முடிவாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா, கடவுள் கொடுத்த உயிரை எடுக்கிறதுக்கு நமக்கு எந்த ஒரு ரைட்ஸும் கிடையாது. இந்த ரெண்டு ரீசன் தான். மூணாவது ஒரு ரீசன் எனக்கானது என்னென்னா, இவ வந்து கொழுப்பெடுத்து செத்து போயிட்டா, இவ வந்து தப்பு பண்ணா செத்து போயிட்டா, இவ வந்து இவ மேல தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம செத்ததுக்கப்புறம் நம்மளால பழி போட்டுருவாங்க. இந்த மூணு விஷயம், இந்த மூணு விஷயத்துக்காக நான் சாகக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணேன். அப்போ அவ்வளோ அடி வாங்கினேன், அவ்வளோ திட்டு வாங்கினேன், அதை விட அவ்வளோ அசிங்கமான பேச்சுகள் வாங்கினேன். அப்போ முடிஞ்சு போச்சா? இது எல்லாமே வந்து அன்னைக்கு நடந்துச்சு. அன்னைக்குன்னா அந்த டைம்ல நடந்துட்டு இருக்கு. அப்போ ஊர்ல உள்ள பெரியவங்களை வச்சு பேசுறாங்க, எல்லாருக்கும் தெரியும். இதில் வந்து சொல்றதுக்கு எனக்கு எந்த ஒரு தயக்கமும் கிடையாது. ஊர்ல உள்ள பெரியவங்களை வச்சு பேசுறாங்க. பெரியவங்களை வச்சு பேசும்போது அங்க அவங்க பேசிட்டு வருவாங்க, அப்புறம் எங்க வீட்டுல வந்து சொல்லுவாங்க. அப்ப இங்க பேசிட்டு வந்து அங்க சொல்லுவாங்க. எங்க வீட்டிலலாம் எந்த ஒரு பேச்சுமே பேசவே இல்லை. அதான் உண்மை. இது எல்லாருக்குமே தெரியும். வேடிக்கை பார்த்தவங்களுக்கும் தெரியும், கூட இருந்தவங்களுக்கும் தெரியும். எந்த ஒரு பேச்சுமே பேசலை. அந்த அளவுக்கு நாங்கள் வந்து ரொம்ப சாஃப்டான ஃபேமிலி தான். பேசுகிற அளவுக்கு பெரிய ஃபேமிலிலாம் கிடையாது. எங்களுக்கு பேக்ரவுண்டும் கிடையாது பேசுகிற அளவுக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பேச்சு. நான் பையன் நான் பையனை பெற்றிருக்கேன், என் பையன் என்னன்னாலும் பண்ணுவான், அதுக்காண்டி அதை யாருனாலும் கட்டி வச்சிட முடியுமா அப்படின்னு சொல்லி என்னெல்லாமோ பேச்சு, என்னெல்லாமோ ரொம்ப பயங்கரமாக பேச்சு நடக்கு. அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது ஊரில் சொல்லிட்டாங்க, உன் பையன் பழகுனது உண்மைதான், ஊருக்கே தெரிஞ்சு போச்சு, நீ வந்து இனிமேல் வந்து கல்யாணம் பண்ணி வைக்காமல் இருக்க முடியாதுன்னு சொல்லி எல்லாரும் வந்து ஊரில் உள்ளவங்களாம் நீ பண்ணி வச்சாகணும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தி ஒத்துக்க வச்சாங்க. அப்படி ஒத்துக்க வச்சம்போது நாங்கள் சொல்கிறத கேட்டால் மட்டும்தான் நாங்கள் கல்யாணம் பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டிஷன் போட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பொருள் கொடுக்கணும், இவ்வளோ நகை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு டிமாண்ட் வச்சாங்க. ஓகேவா? அது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அது எதுவுமே இல்லை. எங்கள் வீட்டில் நாங்கள் ரொம்ப நார்மல், ஒரு கம்மல் கூட கிடையாது, காதில் போடுறது கம்மல் கிடையாது, கொலுசு கிடையாது. அந்த மாதிரி நாங்கள் வாழ்ந்துட்டு இருந்தோம். எங்ககிட்ட ஒரு டிமாண்ட் வச்சாங்க. அதை நாங்கள் எப்படி வந்து சரி கட்டணும், அதில் எவ்வளோ பிரச்சனையாச்சு, அதனால் எங்கள் குடும்பமே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி தான் அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு இதுக்கு மேலே பேச முடியல. நிறைய விஷயங்கள் இருக்குது, நான் நிறைய விஷயங்கள் நான் சொல்லலை, ஏன்னா சொல்லி என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி. ஆனால் அன்னைக்கு நடந்த விஷயம் எனக்கு எப்போதுமே அந்த பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. இதில் ஒரு விஷயம் நான் ஸ்டார்டிங்கில் சொல்ல நினச்சேன். இதில் நான் பண்ண ஒரே ஒரு தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் லவ் பண்ணது மட்டும் தான் தவிர்த்து இவ்வளோ பிரச்சனைக்கு நான் தான் காரணமா அப்படி மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் காரணமா இல்லை அவங்க வீட்டில் உள்ளவங்க காரணமான்னு சொல்லுங்கள். ஏன்னா அங்கே ஊரில் எல்லாரும் சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பிள்ளையால் இந்த பிள்ளையோட குடும்பம் அழிஞ்சு போச்சு, இந்த பிள்ளையால் இந்த பிள்ளையோட குடும்பமே இல்லாமல் போச்சு அப்படின்னு சொன்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து அப்போ எனக்கு தெரியல, ஆமாம் நான் ஏற்றுக்கிட்டேன், நான் தான் நான் பண்ண தப்பு தான், நான் தான் நான் தான் தப்பு தான் நான் அப்படின்னு யோசிக்கிட்டேன், பைத்தியம் மாதிரி நானே யோசி யோசிச்சுக்கிட்டேன். ஆனால் இப்போ எனக்கு நான் இந்த ஸ்டேஜ் கடந்து வந்துட்டேன், ஒரு பதிமூணு வருஷம் ஆச்சு. இப்போ நான் வந்து யோசிச்சுட்டு பின்னாடி திரும்பி பார்க்கும்போது இதில் என்னோட தப்பு எங்கே இருக்குது, நான் தப்பே பண்ணலையே, நான் லவ் பண்ண மட்டும் தப்பு, இதில் என்ன தப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது.
இதுக்கு தப் இது யார் மேலே தப்புன்னு சொல்லுங்கள். என் மேலே தப்புன்னு பார்க்குறவங்க நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என் மேலே தப்பு கிடையாது. முழுக்க முழுக்க அவங்க குடும்பம் மட்டும்தான் காரணம். அவங்க குடும்பமும் எங்கள் ஊரில் உள்ளவங்க மட்டும்தான் காரணம். அதுவும் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்கல்ல ஜா ஜால்ரா மாதிரி, அந்த ஜால்ராங்க மட்டும்தான் காரணம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோவில் என்ன டிமாண்ட் வச்சாங்க, எந்த மாதிரிலாம் எங்களை கொடுமைப்படுத்துனாங்க, இதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகுது, இன்னும் ஆகலை. இதெல்லாம் வந்து ஒரே நாளில் நடந்த விஷயம். இனிமேல் நடக்க போது பாருங்கள் இந்த நாற்பது நாளும். அதுதான் வந்து வாழ்க்கையில் யாருமே சந்திக்காத விஷயமா இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நாளைக்கு சொல்கிறேன்.